கொட்டை வறுவல் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, பலாக்கொட்டை வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கை வந்துட்டு வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணிருக்கேன். கொட்டையோட வேக வச்சதுனால பார்த்தீங்கன்னா இந்த கலர்ல இருக்கு. உருளைக்கிழங்கு நீங்க வந்து தனியாக வேக வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் சைஸுக்கு அரைச்சி வச்சிருக்கேன். ஒரு பெரிய தக்காளி வந்து அரைச்சி வச்சிருக்கேன். மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன், சோம்பு கால் ஸ்பூன், கால் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா கரம் மசாலா. இதுதான் தேவையான பொருட்கள். கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஒரு கடாயில எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இது நான் வந்து அரைச்சி சேர்த்திருக்கேன். நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா வதக்கி கூட செய்யலாம். வதக்கி சேர்க்கும் போது ஒரு டேஸ்ட் கிடைக்கும். நான் வந்துட்டு அரைச்சி தான் சேர்ப்பேன், நல்லா இருக்கும் டேஸ்ட். வதக்கி செஞ்சா வேற ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் வெங்காயம் தக்காளி வந்து ரொம்ப பொடிசாக கட் பண்ணிட்டு நீங்கள் வெங்காயம் வதக்கிறதுக்கு அப்புறமா தக்காளியை வதக்கிட்டு, ஸோ இதை பார்த்தீங்கன்னாக்கா நான் வேக வைக்கிறதுனால இப்படி அரைச்சி எடுத்துட்டேன். நீங்கள் வந்துட்டு பலாக்கொட்டை மட்டும் வேக வச்சுட்டு உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் இந்த மசாலாவோட சேர்த்து வேக வைக்கும் போது வேக வச்சுட்டீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன உடனே பலாக்கொட்டையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ பலாக்கொட்டை சேர்த்துக்கலாம். வேக வச்சது மிக்சி வாஷ் பண்ண தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மிளகாய்த்தூள், உருளைக்கிழங்கு வந்து நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். அதோட இது எல்லாம் மிக்சட் ஆகட்டும். ஸோ தட்டு போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து நம்ம வேக வச்சிடலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு உருளைக்கிழங்கை வந்து சேர்த்துக்கலாம். கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா நான் பருப்பு தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கல. ஏன்னா ப பருப்பு தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னாக்கா பருப்பு ரசம் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ அதனால நான் வந்து பருப்பு வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் சேர்த்தேன். பருப்பு தண்ணி அதிகமாக வேணும்னா பருப்போடு பருப்பு தண்ணி வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். அது பருப்பு ரசம் மாதிரி டேஸ்ட்டு தெரியும். அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். ஸோ நம்ம பருப்பு தண்ணி சேர்க்காம பூண்டும் அந்த ஒரு பல்லு பூண்டு கூட சேர்க்காம நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோல கண்டிப்பாக போடுறேன் பாருங்க. அந்த ரசமும் நல்லா தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம டிஷ்ஷை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.